காந்தியை கொன்ன போது அந்த கோட்சேயை தன்னுடைய கையில இஸ்மாயில் பச்சை குத்தி இருந்தான். என்ன எதிர்பார்ப்புன்னா, காந்தியை சுட்ட உடனே மக்கள் கோபத்துல வந்து கோட்சேயை கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு பார்த்தாக்கா கையில இஸ்மாயில் இருக்கும், முஸ்லீம் முஸ்லீம் தான் கொன்னான்னு சொல்லிட்டு மத கலவரத்தை உண்டாக்குறாங்கிறதான் பிளான். அன்னைக்கு அதே பிளான் தான் இப்போ இங்கே. கரூருக்கு வர்ற அன்னைக்கு நீ போறதா இருந்த இடம் வந்து சேலம், அதை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு வந்த நீ. செந்தில் பாலாஜி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி காட்டிட்டார். உன்னை விட நான் பெரிய கெத்து, நான் பெரிய பிஸ்தா, பெரிய பிஸ்கோத்து அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த இடத்துல கூட்டத்தை போட்டேன். தேவையாது? கொலை பண்ணி விட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கு தண்டனையில் செத்து போன கைதுக்கு ஏன் நான் அனுதாபம் தெரிவிக்கல அப்படிங்களா? அது மாதிரி அவனுங்கெல்லாம் குற்றவாளிகள். அவங்களுக்கு போய் கள்ளக்குறிச்சி பற்றி பேசாதீங்க. அது என்ன மாதிரி டாக்டர்ஸ் நாங்களாம் ஏற்றுக்க முடியாதுன்னு. அவன் பண்ணது தப்பு, அவன் செத்தது நியாயம். ஒரு இடத்துல கூட இவருடைய கூட்டத்தில் மக்கள் நிம்மதியாக திரும்பி போனதே கிடையாது. அதுக்கு அந்த கட்சிக்காரர்கள் கவலைப்பட்டதும் கிடையாது. நீ பாட்டுக்கு வருவ, கூட்டத்தில் இது ஸ்டாம்பீடு ஏற்படுத்த, கலவரம் ஏற்படுத்துறதெல்லாம் பண்ணிட்டு போயிடுவேன், அப்புறம் அரசாங்கத்து மேலே பழி போடுவேன். இதை வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். பேச்சை நிறுத்து நிறுத்து, இங்கே ஒரு ஆள் மயக்கம் போட்டுருக்குன்னு கத்துறாங்க அவங்க. அதை பற்றி கவலைப்படாமல் செந்தில் பாலாஜியை கேவலப்படுத்தி பாடிக்கிட்டு இருந்தார். அதான் என்னடா இங்கே ஆள் மயக்கம் போட்டுருந்தாலும் செயல்படுத்த அடிக்கிறான். உன்னை பார்க்க வந்த கூட்டம் உன் மேலே செயல்படுத்தி வீசு ரியாக்ஷன்.
கொஞ்சம் அரசியல் புரிதல் தேவைப்படுதுன்னு சொல்ல வரீங்களா?
அவருக்கு சுத்தமாக அரசியல் தெரியல, கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஜெயலலிதா மிரட்டின உடனே அவங்க அப்பாவே கூப்பிட்டு அரசியல் கரிசல் வேணாம்னு சொல்லிட்டு ஓடணும் ஒருவர். தீபாவளி அன்னைக்கு ஒரு கலவரம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நவராத்திரி சுலபமாக முடிஞ்சு போச்சு, அதுவே பெரிய விஷயம்தான். எலெக்ஷன் வர வர இதெல்லாம் நடக்கும். விஜயை வந்து பணைய கைதியாக RSSும் பாஜகவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை காப்பாற்றுங்க. அவர் விருப்பம் இல்லாமல் தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அவரை காப்பாற்ற நீங்கள் உண்மையான ரசிகர்களாக இருந்தால் RSS பிடியிலிருந்து பாஜக பிடியிலிருந்து விஜயை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை செய்யுங்க.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் kantharaj அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவம் வந்து தமிழகம் மட்டும் இல்லாம இந்தியா அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த நிலையில இதுவரைக்குமே வந்து ஒரு பிரஸ்ஸ சந்திக்கல, அந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து vijay மேல வந்து இருக்கு. நீதிமன்றம் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வருத்தம் கூட இது வரைக்கும் நீங்க தெரிவிக்கலையே, நேர்ல போயிட்டு பாக்கலையே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது எதிர்பார்த்ததாச்சு. விஜய்க்கு அரசியல் தெரியாது, அவர் கட்டாயப்படுத்தப்பட்டு உள்ளே கொண்டு வந்திருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆலோசகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இணை செயலாளருக்கு விஜய்க்கு சமமான பதவியில் இருக்கிறவர் யார் பார்த்தீங்கன்னா நிர்மல் குமாருங்கிறவர். அப்போ RSSலேருந்து வந்தவர். இந்த ஆதவ் அர்ஜுன் இல்லாத கட்சியே கிடையாது. எங்கெல்லாம் இதை பொழப்பு நடக்குமோ அங்கெல்லாம் போய் இவங்கெல்லாம் உள்ளே சேர்ந்துருக்காங்க. யாரும் அரசியல்வாதிகள் இல்லை. இவரை வச்சு பொழைக்கலான்ற வந்து ஒரு கூட்டம். இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டெக்னாலஜி அதே டெக்னாலஜி, திருப்பி திருப்பி ஒரே இதை தான் சொல்கிறேன். 1948 காந்தியை கொன்ன போது அந்த கோட்சேயை தன்னுடைய கையில் இஸ்மாயில் பச்சை குத்தி இருந்தான். என்ன எதிர்பார்ப்புன்னா, காந்தியை சுட்ட உடனே மக்கள் கோபத்தில் வந்து கோட்சேயை கொன்னுடுவாங்க. கொன்னுட்டு பார்த்தாக்கா கையில் இஸ்மாயில் இருக்கும், முஸ்லீம் தான் கொண்டான்னு சொல்லிட்டு மத கலவரத்தை உண்டாக்கலாங்கிறதான் பிளான். அன்னைக்கு அதே பிளான் தான் இப்போ இங்கே பீகாரில் எலெக்ஷன் வருது, பகல்காம் தீவிரவாத தாக்குதல். அதுக்கு முந்தின எலெக்ஷனுக்கு புல்வாமா தாக்குதல், அதில் எலெக்ஷனை ஜெயிச்சிட்டாங்க. பீகாரில் இது பண்ணுவோம், ராகுல் காந்தி பிடிச்சிட்டார். பீகாரில் பகல்காம் தாக்குதல் வந்து இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பார்த்தா நம்முடைய விமானங்கள் தான் வீழ்த்தப்பட்டுச்சு. 30,000 கோடி ஒரு இடத்துல மாத்திரம் நமக்கு ஏற்படும், பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இவங்களுக்கு எகேன்ஸ்டாக மாறிடுச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இங்கே இப்போ தமிழ்நாட்டை எலெக்ஷன் வரப்போகுது. இங்கேயும் அவங்களுக்கு வந்து ஒரு கலவரம் தேவை. விஜயை பயன்படுத்தினாங்க, நடத்திட்டாங்க.
சார், இப்போ புஸ்ஸி ஆனந்த் அதுக்கப்புறம் நிர்மல்குமார் ரெண்டு பேருமே முன்ஜாமீன் வேணும் அப்படின்ற மாதிரி மனு அளிச்சிருந்தாங்க. அந்த மனுவுமே வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காங்க நீதிமன்றம் தரப்புல இருந்து. சோ இப்போ புஸ்ஸி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமார் கைது செய்யப்படுவாங்களா?
முன்ஜாமீன் தள்ளுபடி பண்ணாவே கைது பண்றதுக்கு அலோவ் பண்ணியாச்சுன்னு தானே அர்த்தம்.
கிட்டத்தட்ட 7 நாள் ஆகுது இந்த கலவரம் நடந்து, இப்போ வரைக்குமே கைது செய்யப்படாததற்கான காரணம் என்ன சார்?
இவங்களோட பின்னணியில் யார் இருக்காமா? ஒன்றிய அரசு இருக்குது. லோக்கலாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்றிய அரசுக்கிட்ட மோதும் போது ஜாக்கிரதையாக மோதணும். அவரை ஒரு கமிட்டி போட்டு அனுப்புறாங்க. ஒரு பாஜக வந்து ஒரு கமிட்டி போடுது, மணிப்பூருக்கு போடல, கும்பமேளாவுக்கு போடல, கள்ளக்குறிச்சிக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை.
கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் சார், கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் குடிச்சு அந்த மாதிரி நிறைய பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுக்கெல்லாம் பார்க்க வராதவங்க இப்ப விஜயுடைய பிரச்சனைக்கு இவ்வளவு தீவிரம் காட்டுறதுக்கான காரணம் சார்?
கள்ளக்குறிச்சிக்கு பார்க்க வர்றதை வந்து நான் ஆதரிக்க மாட்டேன். அது கள்ள திரு திரு பண்ணது அயோக்கியத்தனம். சாராயம் கிடைக்கிற இடத்த விட்டுட்டு இங்கே என்னத்துக்கு கள்ளச்சாராயம் குடிச்சுவிட்டு சாப்பிட்றவனுக்கெல்லாம். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தாக்கா கொலை பண்ணி விட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கு தண்டனையில் செத்து போன கைதுக்கு ஏன் நான் அனுதாபம் தெரிவிக்கல அப்படிங்களா? அது மாதிரி அவனுங்கெல்லாம் குற்றவாளிகள். அவங்களுக்கு போய் கள்ளக்குறிச்சி பற்றி பேசாதீங்க. அது என்ன மாதிரி டாக்டர்ஸ் நாங்களாம் ஏற்றுக்க முடியாது. அது அவன் பண்ணது தப்பு, அவன் செத்தது நியாயம், அதுக்கு அவன் அனுபவிச்சான்.
சார், இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பாஜக இவ்வளவு தீவிரம் காட்டுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதை விட்டுருங்க. கலவரம் எலெக்ஷன் வருதுமா, இது இது ஆரம்பம். நான் தமிழ்நாடு அரசுக்கு சொல்றேன், இது இது ஆரம்பம். தீபாவளி அன்னைக்கு ஒரு கலவரம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நவராத்திரி சுலபமாக முடிஞ்சு போச்சு, அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். எலெக்ஷன் வர வர இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும்.
சார், இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து விளையாட்டுத்துறை சார்பா டெல்லி போயிருந்தாங்க. அந்த பயணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ டேராடூன் உத்தரகாண்ட்ல வந்து செய்தியாளர் சந்திப்புல ஈடுபடும் போது ஒரு செய்தியாளர் வந்து கேக்குறாங்க, என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு கேட்கும்போது நீதி வெளியே வரும், உண்மை வெளியே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையில பதில் அளிச்சுட்டு புறக்கணிச்சுட்டு போயிடுறாங்க. சோ இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது இந்த டெல்லி பயணம் ரொம்பவே அவசியமானதா அப்படின்ற ஒரு பார்வையுமே பார்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு.
உடனடியாக அங்கே ஹெட் குவார்ட்டர்ஸில் கூப்பிட்டுருக்காங்கம்மா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அது எப்படி திசை திருப்பலாம் அப்படிங்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க, கைடன்ஸ் கொடுக்குறாங்க. நான் தான் சொல்கிறேனேம்மா, பழனிசாமி தலைமையில் இருக்கும் அதிமுகங்கிற பேரில் amitshah முன்னேற்ற கழகம், இது vijay, இவங்க எல்லாமே பாஜக தானே, பாஜகவுடைய ஆட்கள் தான்.
இப்போ தமிழக வெற்றி கழகமும் பாஜகவோட லிங்க்ல இருக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
தமிழ்நாட்டில் நிர்மல்குமார் யாரு? RSS. RSS இருந்தவர் தானே விஜய்க்கு இணையான பதவியில் இருக்காருமா. விஜயா போட்டார் அவர், amitshah போட்டார் வச்சுக்காண்டாரு. மிஞ்சி ஏதாவது பேசினாக்கா உங்களுக்கு வந்து ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு விஜய்க்கு பாதுகாப்புக்கு போடல, உளவு சொல்றதுக்கு உளவுத்துறை அதிகாரிகள் உட்காந்துருக்காங்க. vijay இன்னைக்கு இதை பண்றாருங்கன்னு amitshah இங்கே இம்மீடியட்டாக போகுது. பணமெல்லாம் எங்கே வச்சிருக்காங்க பார்க்கறதுக்கு அருண்குமார் ஒரு பழைய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஆஃபீஸரை போட்டு வச்சிருக்காங்க. இதுக்கு மேலே அதை பண்ணிட்டா படத்தையெல்லாம் முடக்கிடுவாங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவார் vijay? வேற வழி இல்லை, வாங்க அவங்க எழுதி கொடுத்தா அப்படியே படிக்கிறாரு. ஏமா அந்த அறிக்கையை படித்தார அனுதாபத்தை உண்டாக்குற மாதிரி பேசுறதா நினச்சிக்கிட்டு ஸ்டாலின் அவர்களே பழி வாங்குவதா என்ன வாங்குங்கள்.
இதுக்கு திருமாவளவனுமே சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து சும்மா நடிக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்றை வந்து வச்சிருக்காங்க.
அது குழந்தைக்கு கூட புரியுமா?
அதாவது
குழந்தைக்கு கூட புரியும். நீ என்ன என்ன பண்ணியிருக்கணும் அந்த ஊர்லேயே வேற எங்கேயாவது. ஆனால் அந்த அந்த க்ரௌடு என்ன என்ன பண்ணிருக்குன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. மேத்ஸ் சைக்காலஜியில் நம்ம வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இப்போ அந்த கூட்டத்தில் என்னாச்சு, செருப்பு எடுத்து வீசினாங்க. அன்னைக்கு அவர் என்ன சொன்னார், செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது தான் செருப்பு வீசினாங்க. பார்த்தாக்கா ஒரு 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 ஆள் மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கிறாரு. அதை பற்றி கூட கவலை, பேச்சை நிறுத்து நிறுத்து, இங்கே ஒரு ஆள் மயக்கம் போட்டுருக்குன்னு கத்துறாங்க அவங்க. அதை பற்றி கவலைப்படாமல் செந்தில் பாலாஜியை கேவலப்படுத்தி பாடிக்கிட்டு இருந்தார். அதான் என்னடா இங்கே ஆடு மயக்கம் போட்டு இருந்தாலும் செருப்படுத்தி அடிக்கிறான். ரியாக்ஷன். உன்னை பார்க்க வந்த கூட்டம் உன் மேலே செருப்படுத்தி வீசு, ரியாக்ஷன். அப்படி வீசணும்னு சும்மா விட்டுருப்பாங்களா? தொண்டர், உண்மையான தொண்டர்களாக இருந்தால் அடித்து தீர்த்திருக்க மாட்டாங்க.
சரி, இப்ப vijay மேல அடுத்தடுத்து பல குற்றங்கள் வந்து சுமத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் ஆகியும் அவங்க வந்து சைலண்டாவே இருக்கிறாங்க அப்படின்றது தவெகவுக்கு எந்த மாதிரியான பின்னடைவுகளை கொடுக்கும் சார்?
சைலண்டாக இருக்கிறது மக்கள் மத்தியில் அவர் இனி அவர் கூட்டம் போட்டாக்கா மக்கள் அதிகமாக வரமாட்டாங்க. என்னத்துக்கு வா வம்புன்னு.
அது பாபா படத்தை ரஜினிகாந்துக்கு அந்த நடந்தது. பாபா படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த நேரத்தில் வீரப்பனை பற்றி அவர் வந்து ஒரு கமெண்ட் அடித்தார். பாட்டாளி மக்கள் கட்சி அதை எதிர்த்தது. பாபா படத்தினுடைய பட சுருளையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டார். தேட்டரில் படத்தை பார்க்க விடாம பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்போட படத்தை வெளியிட்டு இது பண்ணாங்க. போலீஸ் பெருசாக நின்ன உடனே மக்கள் என்ன பண்ணாங்க, இவ்வளோ ஆபத்தில் போய் படம் பார்க்கணுமான்னு எட்டியே பார்க்கல. அவ்வளோ ஃபேன் ஃபேரோட அவ்வளோ பெரிய விளம்பரத்தோட ரஜினி படத்துக்கு பாபா படத்துக்கு கொடுத்த விளம்பரம் எந்த படத்துக்குமே கொடுக்கல. ஃபிலிம் சிட்டியில் பெரிய விழாவெல்லாம் நடத்தி ஒரு வார பத்திரிக்கை பாபா படத்தை பற்றி எந்த செய்தி வெளியிடுறதாலும் எங்ககிட்ட தான் அவங்க கேட்டுட்டு தான் வெளியிடணும்னு சொல்லி அந்த அளவுக்கு அட்டகாசம் நடந்தது. 3 நாள் ரஜினி எட்டி கூட பார்க்கல. உயிரை கொடுத்துக்கிட்டு படம் பார்க்கறது அன்னைக்கு தான் ரஜினி தெரிஞ்சுது ஆபத்துன்னு தான் நம்மளால ஓடிடுவான்னு தெரிஞ்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு அரசியலுக்கு வரல. இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம். அப்பா சினிமா இல்லை,
அப்ப இன்னும் கொஞ்சம் அரசியல் புரிதல் தேவைப்படுதுன்னு சொல்ல வரீங்களா
அவருக்கு சுத்தமா அரசியல் தெரியல, கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஜெயலலிதா மிரட்டின உடனே அவங்க அப்பாவே கூப்பிட்டு அரசியல் கரிசல் வேணாம்னு சொல்லிட்டு ஓடின அவர். இன்னைக்கு அதே மிரட்டல தான் பாஜக amitshah மிரட்டுறதுக்காக தான் வந்திருக்கார் அவர். அவர் விருப்பப்பட்டு வரல. அவரை சுத்தி நிற்கிறவங்களாம் RSS கூட்டம், அமலாக்கத்துறை அதிகாரிகள், உளவுத்துறை அதிகாரிகள். என்ன பண்ணுவார் அவர்? சொன்னதை கேட்டுக்கிட்டு ஆட வேண்டியதா இருக்குது.
சார்? இப்ப பரப்புரை வாகனம் வந்து பனையூர்ல இருக்கு, அதையுமே வந்து எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அதாவது அதையுமே விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்ற மாதிரி. ஆல்ரெடி வந்து நீலாங்கரையில இருந்து பனையூர் வரைக்கும் vijay போனாங்க, திரும்ப பனையூர்ல இருந்து நீலாங்கரை வந்தாங்க. ரெண்டு டைமுமே வந்து அவங்க பிரஸ்க்கு வந்து எதுவுமே பிரஸ் முன்னாடி எதுவுமே பேசல. இப்போ வந்து பனையூர்ல இருந்து அந்த வாகனத்தை எடுக்கும் போது திரும்பவும் நீலாங்கரையில இருந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? நீலாங்கரையில இருந்து பனையூர் வந்து வாய்ப்பு
அவர் பேச மாட்டாருங்க. modi இவங்க எல்லாத்தையும் நீங்க வந்து பேசுறதுக்கு எதிர்பார்க்கவே கூடாது. எழுதி வச்சு அதை மனப்பாடம் பண்ணி பேசுகிற ஆட்கள் அவங்க. சுயமாக ஏதாவது நடுமதில் நீங்கள் கேள்வி கேட்பீங்க, எனக்கு என்ன பதில் தெரியும்? பேச்சு பழக்கமே இல்லையே, எனக்கு சுயமாக சிந்திச்சு பழக்கமே இல்லையே. எழுதி கொடுத்த வசனத்தை படிக்கிறாரு. modiக்கு அதே தான் பிரச்சனை. அவர் டிவியில் கூட வர மாட்டார். பத்திரிகைகளில் மன் கி பாத்துன்னு ரேடியோவில் தான், டிவியில் பார்த்தனா கூட பேசுறது ஏதாவது தெரிஞ்சிட போதும் தெரிஞ்சுக்கிட்டு டிவியில் கூட வர மாட்டார். அந்த மாதிரி ஆள் பார்லிமெண்ட்டுக்கே வர மாட்டேங்கிறாரு. கேட்ட கேள்வி கேட்பாங்க, பதில் தெரியாது. ஓட் சோறுன்னு மூஞ்சுக்கு முன்னாடி கத்துறாங்க, வாயை மூடிட்டு போயிட்டாருல்ல. அந்த மாதிரி ஆள். அவர் பின்னாடி இன்னைக்கு உண்மையை சொல்ல போனால் vijay கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கார். அவருடைய ரசிகர்கள் உண்மையான ரசிகர்களாக இருந்தால் vijayயை பாஜக பிடியிலிருந்து காப்பாற்றும்.
சார்?
அவர் விருப்பம் இல்லாமல் அங்கே இருக்கார்.
ஒருவேளை vijay வந்து அன்னைக்கு யாரையுமே பார்க்காம உடனடியா அங்கிருந்து கிளம்பிட்டாங்கன்றதுதான் மேஜர் குற்றச்சாட்டாவே இருக்கு. ஒருவேளை அன்னைக்கு அவங்க பார்க்க போயிருந்தாங்கன்னா அடுத்த கட்ட விஷயமா என்னெல்லாம் நடந்திருக்கும் சார்?
அதுதான் அவர் அப்போ வந்தது கரெக்ட். என்னை பொறுத்தவரை ரைட்டு தப்புங்கிறதெல்லாம் அப்புறம். அவர் போயிருந்தாருன்னா கூட்டத்தில் 1000 பேர் அவரை சப்போர்ட்டாக இருந்தாலும் ஒரு 100 பேர் அவருக்கு எதிர்பார்த்திருப்பாங்க. உறவுக்காரர்கள் சும்மா இருந்திருப்பாங்களா?
சார், vijay நேர்ல வரலனாலும் அடுத்த கட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? ஏன்னா எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து நிறைய பேர் வந்து பார்த்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க நேர்ல வந்தாதான்
எதிர்கட்சி தலைவர்கள் வர்ற வேறமா, அவங்க அதில் இன்வால்வ் ஆகலை. இவங்க இன்வால்வ் ஆனவங்க போனாங்கன்னா ஆபத்து வரும், ஆபத்து வரும். நான் அதை
அப்போ அந்த அந்த இடத்துக்கு, சம்பவம் நடந்த இடத்துக்கு பிரச்சனை நடந்ததுக்கான
அனுதாபம் வெளியிலிருந்து தெரிவிச்சிருக்கலாம். இவர் என்ன பண்ணிருக்கலாம், இதை நடந்ததுக்கு சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இப்போ முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ளுகிறேன்னு சொல்லிருக்கலாம். இன்னும் கூட ஸ்டண்ட் அடிக்கிறதா என்ன பண்ணிருக்கலாம், சரண்டராக இருக்கலாம் போலீஸில். இது முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், நீதி உண்மை வெளியே வரும், யார் இதுக்கு காரணங்கிறது வெளியே வரும், நான் சரண்டர் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அனுதாபம் வந்துருக்கும். நீ அதுக்கு பதிலாக என்ன பண்ண? ஒரே ஒரு கேள்விக்கு அவரால் இன்னைக்கு ஒரு பதில் சொல்ல முடியலையே. கரூருக்கு வர்ற அன்னைக்கு நீ போகிறதா இருந்த இடம் வந்து சேலம், அதை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு வந்த நீ. செந்தில் பாலாஜி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தி காட்டிட்டார். உன்னை விட நான் பெரிய கெத்து, நான் பெரிய பிஸ்தா, பெரிய பிஸ்கோத்து அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த இடத்துல கூட்டத்தை போட்டேன்.
முப்பெரும் விழா.
தேவையாது?
சார், இப்ப வந்து
இப்போ வந்து செந்தில் பாலாஜி மேலே பழிய சொல்லிட்டு இருக்கிறேன். யார் செந்தில் பாலாஜியை கேவலப்படுத்திக்கிட்டு போனது யார்? இந்த திட்டத்தை போட்டு நீ செந்தில் பாலாஜி பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே இப்படி ஒரு ஸ்டாம்பீடை ஏற்படுத்தினேன்னு உன் மேலே சந்தேகம் இருக்குது. அது அப்படி எல்லாம் பண்ணி செந்தில் பாலாஜி மேலே பழிய போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுங்கிறது தான் உண்மை. அது ஆனால் இதுக்கு மேலே பேச அது கோர்ட் அவமதிப்பாக போயிடும்.
புஸ்ஸி ஆனந்துடைய முன்ஜாமீன் மனு தள்ளுபடியாகி இருக்கு, நிர்மல்குமாருடைய முன்ஜாமீன் மனு தள்ளுபடியாகி இருக்கு. ஆதவ் அர்ஜுனா இங்க இல்லவே இல்லை, அவங்க வந்து டெல்லிக்கு போயிருக்காங்க. திரும்ப வந்தா அவங்க கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அங்கேயே கைது பண்ணலாம்.
இப்போ வந்து அதே மாதிரி பரப்புரை வாகனமே வந்து எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. vijay வீட்டுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில இருந்தே போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்க. சோ vijay இன்னைக்கு கைது பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா
ஏன் பண்ணக்கூடாது? ஏன் பண்ணக்கூடாது? என்ன நீங்கள் கேட்குறத பார்த்தா vijay பண்ணுறது பெரிய தப்புங்கிற மாதிரில பேசுறீங்க, நியாயப்படுத்துறீங்களா அந்த 41 கொலையை? விஜய்க்கு அதில் சம்மந்தம் இல்லையா?
சார்? நான் அதை நியாயப்படுத்தல, பட்
இல்லை, இந்த கேட்குற துணியை வச்சு சொல்கிறேன். ஆதவ நான் அல்லு அர்ஜுன் நடிகர்மா, புஷ்பாங்கிற படத்தில் ஒரு 2-3 பேர் செத்து போனாங்க, கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. பெங்களூரில் வந்து கிரிக்கெட் ரசிகர்கள் 50 பேர் இறந்தாங்க. இப்போ அந்த கிரிக்கெட் நிர்வாகிகள் அந்த பிளேயர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து உள்ளே போட்டாங்க.
ஒருவேளை விஜயை கைது பண்ணாங்கன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகள் இதுக்கப்புறம் உருவாகும் சார் தவெக தரப்புல இருந்து?
உருவா அது அது பாஜக என்ன முடிவில் இருக்குதுங்கிறத பொறுத்து இருக்குது.
ஏன்னா ஆல்ரெடி வந்து தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா
ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது பூரா பாஜக. அதனால பாஜக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எதை வேணாலும் பண்ணுவாங்க.
சார், தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தலைவருக்கு மட்டும் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க கொடுக்குறீங்க, நிறைய வந்து நிபந்தனைகளை விதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக தரப்புல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
தவெக கூட்டத்தில் தானே செத்தாங்க. பழனிசாமி அங்கே கூட்டம் போட்டார்.
நான் 2 நாளைக்கு முன்னாடி போட்டார், இதை விட பெரிய கூட்டம். உனக்கு 27,000 அவர்கள் லட்சம் பேர் வந்தாங்க. திமுக வந்து முப்பெரும் விழா நடந்து நான் ஒரு 4 லட்சம் பேர் உட்காந்துருந்தாங்க. என்னாச்சு? ஒரு கூட்டத்திலேயாவது நீ வந்து கூட்டம் ஒழுங்காக நடத்துற. விக்கிரவாண்டியிலிருந்து சொல்லுங்க பார்க்கலாம். மயக்கடிச்சு விழுந்தவங்களும் தண்ணியெல்லாம் போனவங்களும் ஆம்புலன்ஸில் தூக்கிட்டு போனது எவ்வளோ பேர். ஒரு இடத்துல கூட இவருடைய கூட்டத்தில் மக்கள் நிம்மதியாக திரும்பி போனதே கிடையாது. அதுக்கு அந்த கட்சிக்காரர்கள் கவலைப்பட்டதும் கிடையாது. நீ பாட்டுக்கு வருவ, கூட்டத்தில் இது ஸ்டாம்பீடு ஏற்படுத்த, கலவரம் ஏற்படுத்துறதெல்லாம் பண்ணிட்டு போயிடுவேன். அப்புறம் அரசாங்கத்து மேலே பழி போடுவேன். இதை வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு பொறுப்பெடுத்துக்கிட்டு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறியா? உனக்கு உங்கள் மாதிரி ஊடகங்கள் நல்ல சப்போர்ட்டு. சீமான ஒரு காலத்தில் இப்படி தான் தூக்கி விட்டீங்க, இன்றைக்கி அந்த ஆளை காணோம். அடுத்து அப்படி அப்புறம் விஜயகாந்தை நல்லா தூக்கி விட்டீங்க, இப்போ இன்றைக்கி ஆளை காணோம். இப்போ அடுத்து அப்படி விஜயை கூப்பிட்டு தூக்கி விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பார்க்கலாம் என்ன ஆகுது. ஆனால் எல்லாரும் உங்கள் கூட்டத்துக்கே எல்லாத்துக்கும் ஒரு கண்ணு யாருனாக்கா ஸ்டாலின் மேலே கண்ணு இருக்குது. அவரை அசிங்கப்படுத்தணும், கலக்கப்படுத்தணும். ஏன்னா உங்களால் தாங்கிக்க முடியல.
சார், நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது என்டிஏ தரப்புல இருந்து ஹேமமாலினி தரப்புல அனுப்பியிருந்தாங்க. அவங்களுடைய தரப்பு நியாயத்தையுமே நம்ம பார்க்கணும். அவங்களுமே நிறைய விஷயத்த வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி தரப்புல இருந்துமே நிறைய விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு என்ன வேடிக்கைன்னா, ஹேமா மாலினி ஒரு பெரிய அரசியல்வாதியா? தமிழ்நாட்டுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? பிறந்ததை தவிர தமிழ் படங்களில் கூட நடித்ததில்லை. கட்டிக்கிட்டது யாரோ வடநாட்டுக்காரங்க, இந்த ஊர்லேயே அவங்க இல்லை. அவங்களுக்கு இந்த ஊருக்கு என்ன சம்பந்தம்? நிர்மலா சீதாராமன் வந்த கதை தான். வேறு சீசன்டு பாலிட்டிஷியன் யாருமே இல்லையா? எவ்வளோ சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்களாம் விட்டு என்னத்துக்கு? ஏன்னா தமிழ்நாடுனாவே நடிகர்கள் ஓரியன்ட், சினிமா ஓரியன்ட்னு சொல்லி அந்த அம்மாள் அனுப்புகிறாங்க. என்ன எதிர்பார்த்துருப்பாங்கன்னா, ஹேமா மாலினியை பார்க்கறதுக்கு மறுபடியும் கரூரில் ஒரு கூட்டம் வரும், அதில் ஒரு ஸ்டாம்பீடை வச்சு இன்னொரு உயிரிழப்பை நடத்தலாம்னு பிளான் பண்ணாங்களோங்கிறது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கரூர் ஜனங்க உயிர் கொடுத்தாவது நடிகனை பார்க்கணும் பார்க்குற கூட்டம்னு புருவாகி போச்சு. அதனால் ஒரு நடிகை பார்க்கறதுக்கு அதே மாதிரி வந்து நான் வந்து ஒரு 10 பேர் சேர்த்துருந்தாக்கா அதையும் சேர்த்துக்கிட்டு இருக்கலாம் இல்லை. அதுக்காக தான் அவரை அமிச்சாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது.
உங்களுடைய இறுதி கருத்தா இதுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ரெண்டு மூணு கருத்துக்கள் சொல்லலாம். ஒரு கருத்து என்னன்னா, vijay ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள். விஜயை வந்து பணைய கைதியாக ஆர்எஸ்எஸும் பாஜகவும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவரை காப்பாற்றுங்க. அவர் விருப்பம் இல்லாமல் தான் அரசியலுக்கு வந்திருக்கார். அவரை காப்பாற்ற நீங்கள் உண்மையான ரசிகர்களாக இருந்தால் ஆர்எஸ்எஸ் பிடியிலிருந்து பாஜக பிடியிலிருந்து விஜயை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை செய்யுங்க. அடுத்தது, விஜயை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்ல, அரசியல் சினிமா இல்லை. இங்கே நீயே தான் பேசணும், நீயே தான் ஆக்ட் பண்ணணும். அங்கே டப்பிங் போட்டுருவேன், அங்கே ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஸ்டண்ட் டூப்பை போட்டு பண்ணிவிடுவாங்க, ப்ளேபேக் சிங்கர் பாடிடுவாங்க. நீ மூஞ்ச மாத்திரம் காட்டிட்டு காசு வாங்கிட்டு போகலாம். இங்கே நீ எல்லாமே நீ தான் வசனம் எழுதணும், நீ தான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும், நீ தான் ஆக்ட் பண்ணணும், நீ தான் வந்து ஷோ பண்ணணும். அரசியல் அவ்வளோ சுலபம் இல்லை. அங்கே டைரக்டர் கட்டுட்டு போயிடுவாங்க, இங்கே கட்டுன்னு அவன் கழுத்தை வெட்டி போடுவான். ஜாக்கிரதை, அவ்வளோதான்.
நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.